இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்கிவிடுவேன் என தமிழக ஊரக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசிய நிலையில் டெல்லியில் உள்ள காவல் நிலையத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் தமிழகம் வந்த பிரதமர் மோடி திமுக ஊழல் கட்சி, அது தமிழகத்தில் இருந்து விரைவில் காணாமல் போகும் என பேசியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒரு கூட்டத்தில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், எவ்வளவோ பிரதமரை நான் பார்த்துள்ளேன், ஆனால் இவ்வளவு தரைக்குறைவாக பேசிய பிரதமரை நான் பார்த்ததில்லை. திமுகவை ஒழித்து விடுவேன் என்று பிரதமர் மோடி சொல்கிறார். நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், திமுக என்பது சாதாரண இயக்கம் அல்ல. பலர் உயிர் தியாகம் செய்து வளர்ந்த இயக்கம். யார் யாரோ திமுக ஒழிந்துவிடும் என கூறினார்கள், ஆனால் அவர்கள்தான் ஒழிந்து போய்விட்டனர். இந்த இயக்கம் அப்படியேதான் இருக்கிறது. நான் அமைச்சர் என்பதால் அடக்கி வாசிக்கிறேன், இல்லாவிட்டால் பீஸ் பீஸாக்கு ஆக்கிவிடுவேன் என பேசினார். அமைச்சர் அன்பரசனின் இந்த பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து பிரதமர் மோடிக்கு மிரட்டல் விடுத்ததாக அமைச்சர் தாமோ அன்பரசன் மீது டெல்லி போலீசார் ஐந்து பிரிவுகளில் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
வந்து ஏனாதானு, அதாவது எவ்வளோ பிரதமர் நாங்கள் பார்த்துக்கிறோம், இவ்வளோ மட்டமாக பேசின போது பிரதமரை நாங்கள் பார்க்கவே இல்லை. ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னார, ஒன்னே சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்லை, பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்த்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடறானே தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். நான் வச்சுக்கிறேன், எல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர்ன்றதால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன். அதனால வந்து தேர்தலில் நீ பண்ண சாதனை வச்சு ஓட்டு கேளு. நீ என்ன பண்ண சாதனை தெரியாதா? ரெண்டே முக்கால் வருஷத்துல இதை விட வேற யாரா சாதனை செய்திட முடியுமா? நீங்க அதிமுக ஒரு பக்கம் எல்லா கூட்டத்திலையும் உண்மையை நம்ம ஆளுங்க அதிமுக பத்தி பேசுறது கிடையாது. பத்து வருஷமா பெரிய அளவுல கொள்ளடிச்சிட்டு ரொம்ப கம்முன்னு அமைதியா இருக்கிறான். பிஜேபி ஜால்ரா போட்டான், எதுக்கு? கேசு கீசு யாரா போட்டு நம்மளை உள்ள தூக்கி போட்டுற போறாங்கன்ட்டு. இவ்வளவு நாளா ஜால்ரா போட்டுட்டு இப்போ வந்து நாங்க கூட்டணி இல்லைன்னு ஒதுக்கி இருக்கிறார் மறைமுகமா. ஜனங்களை ஜனங்க நம்புவாங்களா?
நான் சொல்றேன் கேட்டுக்கோ, பிஜேபி தனியா நின்னாலும் சரி, அதிமுகவோட சேர்ந்து வந்தாலும் சரி, எவன் எவ்வளவு பெரிய கூட்டணியா இருங்க, இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது திமுக. திமுக கூட்டணி பாருங்க. போன தேர்தலில் இந்த தொகுதியில டி ஆர் பாலு அவர்கள் அஞ்சே கால் லட்சத்துல ஓட்டுல ஜெயிச்சாரு. இந்த தேர்தல் நான் சொல்றேன், ஆறு லட்சம் ஓட்டுல நாங்க ஜெயிக்கிறோமா இல்லையா? போன தேர்தலில் முப்பத்தெட்டு தொகுதி தான் ஜெயிச்சோம். இந்த தேர்தலில் நாற்பது தொகுதி ஜெயிப்போம். பாருங்க.